வணக்கம், TRENDING TRADERS TAMIL. இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்னத்தினுடைய NIFTY BANK NIFTY என்ன நடந்திருக்கு, நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேயா? இன்றைக்கி எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி தான் யூஎஸ் ஃபெட் மீட்டிங்கில் வந்து ரேட் வந்து கட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட் வந்து கேப் அப்பில் வந்து ஓப்பன் ஆனிச்சு. ஓகே, காலையில் ஓப்பன் ஆன ஏஷியன் மார்க்கெட் ஃபுல்லாகவுமே வந்து பாசிட்டிவில் தான் இருந்துச்சு. இன்றைக்கி NIFTY ஃபிஃப்டின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆனிச்சு. ஓகேயா? Gap Up எந்த இடத்துல ஓப்பன் ஆனிச்சுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிற இடத்துல வந்து ஓப்பன் ஆனிச்சு. ஓகேயா? ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சம் மேலே போணுச்சு, இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி பதினொன்று அந்த இடம் வரைக்கும் மேலே போயிட்டு அதுலேருந்து கீழே வந்துச்சு. ஓகே, இந்த இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி பதினொன்று அந்த கேண்டில் பாருங்கள், கரெக்டாக வந்து ஒம்பதே முக்காலுக்கு வந்து அந்த கேண்டில் வச்சுருக்கு. ஓகே, அந்த கேண்டில் வந்து ஒரு பியரிஸ் கேண்டில் நல்லாவே தெரியுது. ஒரு ஹை வச்சுட்டு அந்த ஹையிலேருந்து ஒரு நல்லாவே வந்துட்டு கீழே வந்திருக்குது. ஓகேயா, ஒரு ஒரு முப்பது பாயிண்ட்டு அந்த கேண்டிலே வந்து கீழே வந்துருக்குது. ஓகேயா, இப்போ அந்த இடத்துல ஒரு பியரிஸ் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. அடுத்த கேண்டில் பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷனுக்கு வந்துட்டு கீழே வந்துருச்சு. ஓகேயா, கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னத்து இன்றைக்கி வந்து Gap Up வந்து ஆனிச்சு இல்லையா, அந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணிருச்சு. ஃபில் பண்ணி இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு வரைக்கும் வந்துட்டு இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி பதினஞ்சில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. பாசிட்டிவில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. முப்பத்தெட்டு பாயிண்ட் வந்து பாசிட்டிவில் வந்து NIFTY வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகே, இன்றைக்கி காலையில் ஓப்பன்லேயே பார்த்தா இப்போ பார்த்தா NIFTY மட்டும்தான் இப்போ வந்து காலையிலேருந்தே பாசிட்டிவ்லேயே இருந்துச்சு. BANK NIFTY கூட க்ளோசிங் அப்போ பாசிட்டிவில் வந்துருச்சு. மிட் கேப் ஸ்மால் கேப்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து இன்றைக்கி கீழே வந்துருச்சு. Gap Up ஆனிச்சு. Gap Up ஆகிட்டு அதுலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே வந்து ஒரு பர்சன்டேஜ் ஒன்றரை பர்சன்டேஜ் வந்து மிட் கேப் ஸ்மால் கேப் வந்து நல்லா கீழே வந்து அடிச்சிருச்சு. ஓகேயா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேப் அப் அப்போ நம்ம இன்றைக்கி எக்ஸ்பிரிங் கூட தானே, அப்போ கேப் அப்பு மே மேலே போயிருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் கீழே வந்திருக்கு. நம்மளுக்கு இன்றைக்கி ஆப்ஷன் ட்ரேட் பண்ணியிருந்தோம்னா ரெண்டு சைடுமே வந்து ட்ரேட் பண்ணியிருந்திருக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கணும். எதனால் அப்படின்னா ஹவர்லி சே கேண்டலில் பாருங்கள், ஹவர்லி கேண்டலில் இருங்க வரேன். போன எக்ஸ்பிரி அப்போ ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆனிச்சு. ஹவரி ஹவர்லி கேண்டலில் இந்த இடம் கரெக்டாக பன்னெண்டாம் தேதி வந்துட்டு ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆனிச்சு. ஓகேங்களா, அந்த கேண்டில்குள்ளாரையே தான் இன்னத்து வரைக்குமே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே ஓகேயா, இன்னைக்கு வரைக்குமே வந்து நேற்றுக்கு வரைக்குமே இந்த கேண்டில்லையே தான் ஃபார்ம் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா, அந்த கேண்டிலுடைய ஹை வந்துட்டு நூற்றி தொண்ணூறு. ஓகே, அந்த நூற்றி தொண்ணூறுங்கிறது நேற்று கிட்டத்தட்ட அந்த ரேஞ்ச் வந்துச்சு, நூற்றி எண்பத்தி எட்டு ரூபா எண்பது பைசா வரைக்குமே வந்துச்சு. ஆனால் நூற்றி தொண்ணூறை கட் பண்ணாமல் கீழே வந்துச்சு. கீழே பார்த்தீங்கன்னா கீழே அந்த கேண்டலுடைய லோ எண்பத்தி மூணு ரூபா முப்பது பைசா. ஆனால் நேற்றுக்கு பாருங்கள் கீழேயும் வந்திருக்கு, எண்பத்தி நாலு ரூபா ஐம்பது பைசா வரைக்குமே வந்திருக்குது. ஓகே, ஆனால் கட் பண்ணவே இல்லை, அந்த கேண்டில்குள்ளாரையே தான் ஃபார்ம் ஆனிச்சு. நான் திங்கக்கிழமையே சொல்லியிருந்தேன், இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூறு கால் வச்சு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஆனால் அந்த வந்து நேற்று கட் பண்ணிருச்சு. ஓகேங்களா? மேலேயும் கட் பண்ணிருச்சு, கீழே கட் பண்ணிருச்சு. இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு கால். இந்த கால்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இதே மாதிரி தான் ஒரு சைடு ஒரே ஒரு கேண்டில் வச்சு அந்த கேண்டில்குள்ளாரே தான் வந்து ஒரு இன்சைட் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருந்துச்சு. ஓகே, அது வந்து நேற்றுக்கு மேலே கீழே வந்து கட் பண்ணிடுச்சு. இருபத்த இருபத்தஞ்சாயிரத்தி நானூறு, நானூற்றம்பது, கீழே பார்த்தீங்கன்னா முந்நூறு, இரநூத்தம்பதெல்லாம் வந்து நேற்றுக்கு மேலேயோ கீழேயோ வந்து கட் பண்ணிருச்சு. ஓகே, ஆனால் முந்நூற்றி ஐம்பது மட்டும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணவே இல்லை. ஓகே, அப்போ இன்றைக்கி கட் பண்ணு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இன்றைக்கி Gap up Gap Up ஆகும்போது இந்த நூற்றி தொண்ணூறுக்கு மேலே தான் ஓப்பன் ஆகும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நூற்றி தொண்ணூறுக்கு மேலே ஓப்பன் ஆகலை, அது கீழே தான் ஓப்பன் ஆனிச்சு. ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் போடுறேன். நூற்றி தொண்ணூறா, அந்த நூற்றி தொண்ணூறு வந்து ஃபஸ்ட் கேண்டலில் தான் பொறுமையாக தான் கட் பண்ணியிருக்கு. ஓகே, ஃபஸ்ட் கேண்டில் ஆர்டர் போட்டிருந்தா தான் கிடச்சிருந்துருக்கும். ஓகேயா, எத்தனை பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழில் வந்து ஓப்பன் ஆனிச்சு. ஓப்பனில் போட்டு ஓப்பன் ஆனிச்சு. ஓகேயா, ஓப்பனில் போட்டு ஓப்பன் ஆகிட்டு அந்த கேண்டில் ஃபஸ்ட் கேண்டிலே கட் கட் ஆயிடுச்சு. நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற இடம் கட் ஆகிட்டு கொஞ்சம் நல்லாவே மேலே போயிருக்கு. மேலே போயிட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ரூபா வரைக்குமே போயிருக்கு. ஒரு எண்பது பாயிண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கன்ஃபார்மாக வந்து கிடச்சிருக்கும். ஓகேங்களா, கிடச்சிருந்துருக்கும். அதுலேருந்து கீழே வந்துருச்சு. ஏன்னா மார்க்கெட் கீழே வரவும் இதுவும் கீழே வந்துருச்சு. ஓகேங்களா, இன்றைக்கி வந்து இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சைடு வந்து நம்மளுக்கு ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுத்துருக்கு. அதே செல்லிங் பார்த்தீங்கன்னா NIFTY இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு புட்டு, இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு புட்டு. எதனால் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு புட்டு சொல்கிறேன் அப்படின்னா, கரெக்டாக ஒம்பதே முக்கால்லேருந்து NIFTY கீழே வந்துச்சு. அந்த ஒம்பதே முக்கால் ஒரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. அடுத்த கேண்டில் வந்து ஒரு நல்லாவே ஒரு லாங் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. ஓகேயா, அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வந்து வந்துடலாம். ஓகேயா, இந்த இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு செல்லிங் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி பதினொன்றுக்கு மேலே ஸ்டாப் போட்டு நம்ம வந்து செல் பண்ணியிருந்திருக்கலாம். NIFTY வந்து புட் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஓகேயா, இப்போ புட் சைடு ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம்னா இந்த கேண்டிலுடைய லோ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு. அப்போ அந்த இடத்துல அர்த்தமணியாக இருந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐநூறு, இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு தான் வந்து அர்த்தமணியாக இருந்திருக்கும். ஓகேங்களா, அப்போ இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு அர்த்த மணியை வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஓகேயா, அப்போ இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ஐநூறை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு சைட்வேஸ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆகிருக்குது இந்த இடத்துல. ஓகேயா, இந்த இடத்துல வந்து ஒரு சைட்வேஸ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆகிருக்கு. கேப் டவுன் ஆகிருக்குது. கேப் டவுன் ஆகி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சைட்வேஸ் நடந்திருக்குது. ஓகே, பதிமூணு ரூபா என்னமோ லோ வச்சுருந்துச்சு, பதினோரு ரூபா எழுபத்தஞ்சு பைசா லோ வச்சுட்டு அந்த சைட்வேஸ்னுடைய ஹை பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு ரூபா வச்சுக்கோங்க. நாற்பத்தி ஒரு ரூபாவில் வந்துட்டு இந்த ரேஞ்சில் வந்து ஒரு நல்ல சைட்வேஸ் நடந்துருந்துச்சு. அது கட்டானது பார்த்திங்கன்னா பதினொன்று இருபதுக்கு தான் கட்டானுச்சு. NIFTY வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதே முக்கால்லேருந்தே அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேயா, ஆனால் இது வந்துட்டு அந்த சைட்வேஸ் ட்ரேட் ஆகி அதை கட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்று இருபதுக்கு தான் வந்து அது கட் பண்ணுச்சு. ஓகே, நம்ம பொசிஷன் எடுத்திருந்தோம்னா ஒரு நாற்பத்தி ஒரு ரூபா, நாற்பத்தி ரெண்டு ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபாக்குள்ள ஒரு பொசிஷன் எடுத்திருந்தோம்னா அதுலேருந்து மேலே தான் போணுச்சு. ஓகே, மேலே போய் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி முப்பத்தி ஒரு ரூபா வரைக்குமே வந்து மேலே போயிருக்குது. ஓகே, நம்மளுக்கு ஒரு ஐம்பது ரூபா கன்ஃபார்மாக கிடச்சிருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் கீழே வந்தாலுமே நம்ம பை பண்ண இடம் தான் வந்திருக்கு, அது பெருசாக கீழே வரவே இல்லை. ஓகேங்களா, அதுலேருந்து வந்து மறுபடியும் மேலே தான் போயிருக்குது. ஓகே, நம்மளுக்கு வந்து இன்றைக்கி ரெண்டு சைடுமே வந்துட்டு கிடச்சிருக்கும். கால் சைடும் கிடச்சிருக்கும். கால் சைடு வந்து ஓப்பன்லேயே எடுத்துருந்துருக்கணும். புட் சைடு வந்துட்டு கொஞ்சம் கேண்டில் பார்த்துட்டு புட் சைடு வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்துருக்கணும். ஓகேயா, நாளைக்கு என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அடுத்த வாரம் மந்த்லி எக்ஸ்பிரி. ஓகேங்களா, மந்த்லி எக்ஸ்பிரினால கொஞ்சம் எதிர்பார்க்கலாமே, மேலே கீழே அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேயா, கீழே வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு ஒரு இருபத்தி அஞ்சாயிரம் வரைக்குமே வந்து NIFTY வந்து கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, இந்த இடம் வரைக்குமே கீழே வர வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் இங்கே போன எக்ஸ்பிரி அப்போ ஒரு சைடு வேஸ் நடந்து ஒரு நல்லா தூக்குனுச்சு இல்லைங்களா, நல்லா மேலே போணுச்சு இல்லையா, இந்த இடம் வரைக்குமே வந்துட்டு கீழே வந்தால் அடுத்த வாரத்தில் கீழே வந்தால் கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகே, மேலே போணுச்சு அப்படின்னா இன்றைக்கி இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு ச ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் நடந்திருக்குல்ல, ஒரு பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் நடந்திருக்கு. ஓகேயா, இதை கட் பண்ணணும். இதை கட் பண்ணி இன்னத்தினுடைய ஹையை கட் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகே, நாளைக்கு வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட் Gap Up ஆகி கீழே வந்திருக்கு. ஓகே, அப் அண்ட் டவுன்ஸ் வந்து இன்றைக்கி இருந்திருக்கு. ஓகேயா, இன்றைக்கி எக்ஸ்பிரினால அப் அண்ட் டவுன்ஸ் இருந்துச்சு. ஓகேயா, அதனால் வந்துட்டு நாளைக்கு வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகே, நாளைக்கு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டாக இருந்துச்சு அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இடம் முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுலேருந்து ஒரு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுக்குள்ளார ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஓகேயா, அதுக்கடுத்து BANK NIFTY பார்ப்போம். ஓகே, அடுத்து BANK NIFTY பார்ப்போம். BANK NIFTY இன்றைக்கி ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆனிச்சு. ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் வந்து BANK NIFTY வந்து ஓப்பன் ஆனிச்சு. ஓப்பன் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் வச்சுருக்கிறது தான் ஹை. ஓகேங்களா, ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற ஹை வச்சுருந்துருக்கு. ஓகேங்களா, ஒரு ஏழாவது மாதம் வாக்கில் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தில் ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற ஹை வச்சுருந்துச்சு, லைஃப் டைம் ஹை வச்சுருந்துச்சு. இன்றைக்கி வந்து அந்த ஹை பக்கம் வரைக்கும் வந்துருச்சு. ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு பக்கம் வரைக்கும் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் வந்திருக்கு. வந்து அதனால் அந்த ஹையை கட் பண்ண முடியல. கட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கீழே தான் வந்துச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது வரைக்கும் கீழே வந்திருக்கு. கீழே வந்துட்டு ஐம்பத்தி மூணாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஒரு ஆஃப் பர்சன்டேஜ் வந்து பாசிட்டிவில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. இரநூத்தி எண்பத்தி ஏழு பாயிண்ட் வந்து பாசிட்டிவில் வந்து இன்றைக்கி BANK NIFTY வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேயா, நாளைக்கு சப்போஸ் மேலே போணுச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழை வந்து கட் பண்ணணும். கட் பண்ணால் தான் வந்து BANK NIFTY வந்து ஃபர்தராக மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. கீழே வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வரைக்கும் வரலாம். ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு அந்த ரேஞ்ச் வரைக்குமே வந்து நாளைக்கு கீழே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, டே கேண்டிலில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் கேண்டில் வந்து ஃபார்மேஷன் விழுந்திருக்குது. இருங்க ட்ரா பண்ணுறேன். சூப்பராக வந்து ஒரு கப்பு வந்து ஃபார்ம் ஆயிருச்சு. ஓகேங்களா? நாளைக்கு தெரியும் இந்த கப்பு வந்து கன்ஃபர்மேஷனா இல்லையா அப்படின்னு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா நாளைக்கு சப்போஸ் கொஞ்சம் கீழே வந்துச்சுன்னா கப்பு வந்து கன்ஃபார்ம் விழுந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ இன்னும் வந்து கேண்டில் தான் நாளைக்கு முடிவு பண்ணிக்கலாம். நாளையிலேருந்து கீழே வந்துச்சுன்னா ஒரு இந்த இடம் வரைக்கும் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூறு வரைக்கும் கீழே வந்துட்டு அதிலிருந்து தான் BANK NIFTY வந்து மேலே போகணும். ஓகேங்களா? இப்போ இந்த கப்பு வந்து கன்ஃபர்மேஷனுக்கு வந்து நாளைக்கு வந்து கேண்டில் ஃபார்ம் ஆகணும். ஓகேங்களா? ஃபார்ம் ஆனுச்சுன்னா தான் வந்து கப்பு வந்து கன்ஃபார்ம் ஆகும். இப்போ கேண்டில்ஸ் வந்து இந்த கப்பு கன்ஃபார்ம் அப்படின்னா நாளைக்கு நாளையிலேருந்து கேண்டில்ஸ் ஃபார்ம் ஆகணும். கா கேண்டில் ஃபார்ம் ஃபார்ம் ஆகி ஒரு ஒரு ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூறு முந்நூறு இந்த ரேஞ்சில் வந்து சப்போர்ட் எடுத்து மறுபடியும் மேலே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு தான் வந்து அதிகமாக இருக்குது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா trending traders Tamil channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.